அனைவருக்கும் வணக்கம். இப்போ பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்து சுத்தம் பண்ணி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு அதை அலசி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிய விடுங்க. இது பொரியட்டும். அதுக்குள்ளே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாவை எடுத்து இதில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்குங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அலசி வச்ச பொன்னாங்கண்ணி கீரையை இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கின பிறகு தான் கீரையை சேர்க்கணும். அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இதில் சேர்த்துடலாம். கீரையை சேர்த்துட்டு நீங்கள் தண்ணியெலாம் விடக்கூடாது. இந்த கீரையில் உள்ள தண்ணியே போதுமானது. கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆனால் அப்போ தான் அந்த கீரை ஃபுல்லாகவே வதங்கி நல்லா வெந்து வரும். கிளறிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே கீரையே வெந்துடும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருக்கும். சுத்தமாக தண்ணி வற்றி ஆகணும். வற்றின பிறகு 1/4 மூடி அளவுக்கு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். இதில் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தேங்காய் போட்ட பிறகு ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாக. ரொம்ப நேரம் போட்டு தேங்காய் போட்டு வதக்க வேண்டாம், டேஸ்ட்டு மாறி போயிடும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.